ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வந்துட்டு ELEMENT 3D அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளகின் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பிளகினை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம ELEMENT 3D எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்த்துலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கணுங்க. டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு உங்களோட டவுன்லோட் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ELEMENT 3D அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதை வந்து ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்ரேர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நார்மல் ஃபோல்டராக வந்துடும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் ஃபோல்டருக்குள்ளே போயிருங்க. ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட் பேட் ஃபைல் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸ் இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் இங்கே பார்க்குற மாதிரி இந்த ELEMENT 3D installer அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதை டபுள் டபுள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்குது பாருங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு ஃபைல் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு ஃபைலையும் நீங்கள் காப்பி பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் காப்பி அப்படிங்கிறத கொடுத்துட்டு லோக்கல் டிஸ்க் சி அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை ஓப்பன் பண்ணிடுங்க. அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அடோப் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதுக்குள்ளே போயிருங்க. போனீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் எந்த வருஷன் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ ஸோ அந்த வருஷனோட ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிடுங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு யூஸ் பண்ணுறதுனால அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே போனால் சப்போர்ட்டட் ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிடுங்க. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு பிளகின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிடுங்க. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கோ பைலட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு ELEMENT 3Dக்கான அந்த ஃபோல்டர். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ ஆல்ரெடி நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதில் பார்க்கக்கூடிய இந்த எலமெண்ட் அப்படிங்கிறது தான் இந்த பிளகின். ஸோ அதுக்கு கீழே வந்துட்டு எலமெண்ட் லைசன்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, இதுதான் அந்த பிளகினுக்கான லைசன்ஸ். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டால் பண்ண பிறகு இந்த ஃபோல்டர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஓப்பன் பண்ண பிறகு நியூ கம்போசிஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டு கம்போசிஷனோட டியூரேஷன் செகண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அது ஒரு பத்து செகண்டுக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு software install பண்ணிட்டோம்.
நம்ம ELEMENT 3D software install பண்ணிட்டோம்.
பட் அதோட லைசன்ஸை நம்ம இன்னும் இன்ஸ்டால் பண்ணலை.
பட் அதோட லைசன்ஸை நம்ம இன்னும் இன்ஸ்டால் பண்ணல. ஸோ அதுக்காக நம்ம நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த டைம்லைன் ஏரியாவில் நம்ம ரைட் கிளிக் பண்ணுறோம்.
ஸோ அதுக்காக நம்ம நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த டைம்லைன் ஏரியாவில் நம்ம ரைட் கிளிக் பண்ணுறோம்.
நியூ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போகிறோம்.
நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம்.
சாலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள்.
சாலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். சாலிட் நேம் வந்துட்டு எதுவாக வேணா இருக்கலாம். நம்ம கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ சாலிட் கிரியேட் பண்ண பிறகு எஃபெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போனீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கோ பைலட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் போய்ட்டு நம்ம எலமெண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு
நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போய்ட்டு இந்த இடத்துல இன்ஸ்டால் லைசன்ஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் நம்ம ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்கள், அந்த லொக்கேஷன் ஓப்பன் பண்ணிடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஸோ அந்த லோக்கல் டிஸ்க் சியில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸில் அடோப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் சப்போர்ட்டட் ஃபைல்ஸில் பிளகின் அப்படிங்கிற அந்த இடத்துல வீடியோ கோ பைலட் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல இருக்கு பாருங்கள் ELEMENT 3D லைசன்ஸ்னு. ஸோ அந்த லைசன்ஸ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ELEMENT 3D வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகிடும்.
ஃபைனலாக நம்ம கிரியேட் பண்ண அந்த சாலிட் லேயரை நம்ம டெலீட் பண்ணிடுவோம்.
ஆல்ரெடி கம்போசிஷன் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டெக்ஸ்ட் லேயர் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு நம்ம மேலே பார்க்கக்கூடிய அந்த டெக்ஸ்ட் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரிவியூ விண்டோவில் ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெக்ஸ்ட்டை டைப் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் வந்துடும். ஸோ நீங்கள் எந்த நேம் வேணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ நேமை டைப் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஆல் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்க்குற மாதிரி இந்த கேரக்டர் விண்டோ இருக்கு பாருங்கள். அதில் போயிட்டு நான் இந்த பிக்சலை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். பிக்சலை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஃபாண்ட் ஸ்டைலை நான் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு ஏரோ ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாண்ட் ஸ்டைல் இருக்கு பாருங்க. இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு மேலே பார்க்குற மாதிரி இந்த ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு கீழே உள்ள அந்த ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட்டை வந்து நான் ப்ரிவியூ விண்டோவுக்கு சென்டராக இருக்க மாதிரி நகர்த்தி வச்சிடறேன். நகர்த்தி வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் லைன் ஏரியாவில் வந்துட்டு நம்ம ரைட் கிளிக் பண்ணுறோம். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு சாலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஷார்ட்கட் வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஒய் அப்படிங்கிற லெட்டரை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாலிட் லேயர் கிரியேட் பண்ணுறதுக்கான அந்த விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நம்ம எலமெண்ட் த்ரீ டி அப்படிங்கிறத நேமை நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஸோ ஷார்ட்டாக வந்துட்டு நம்ம இ த்ரீ டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைப் பண்ணிட்டு கலர் வந்து நம்ம டிஃபால்ட்டாக பிளாக் கலர்லேயே சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துறோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம கேப்ஸ் லாக்கை ஆஃப் பண்ணிடுங்க. அதே மாதிரி டெக்ஸ்ட் லேயருக்கு நேராக உள்ள அந்த ஐ ஐக்கான் இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு ஹைட் பண்ணிடுங்க. எலமெண்ட் த்ரீ டி அப்படிங்கிற அந்த லேயரை மட்டும் நம்ம விசிபிளாக தெரியிற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கிரியேட் பண்ண அந்த சாலிட் லேயரை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு சைடில் உள்ள அந்த வீடியோ கோ பைலட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக போயிட்டு நான் எலமெண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம இன்ஸ்டால் பண்ண அந்த எலமெண்ட் த்ரீயோட பிளகின். ஸோ இதை நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோல் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கஸ்டம் லேயர் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதுக்கு நேராக உள்ள அந்த ஏரோவை கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிருங்க. எக்ஸ்பேண்ட் பண்ண உடனே அதுக்கு கீழே வந்துட்டு கஸ்டம் டெக்ஸ்ட் அண்ட் மாஸ்க் அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த ஏரோவை கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ண உடனே பாத் லேயர் ஒன் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதுக்கு நேராக உள்ள அந்த நோன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்க எந்த நேமை டைப் பண்ணீங்களோ அந்த நேமை செலக்ட் பண்ணிருங்க. நான் வந்து பிரணீஷ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணேன். ஸோ அந்த டெக்ஸ்ட் லேயரை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த சோர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்ஸ் அண்ட் மாஸ்க் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த கஸ்டம் லேயர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை நம்ம ஏரோவை கிளிக் பண்ணிட்டு ஹைட் பண்ணிடுறோம். ஹைட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீன் செட்டப் அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த சீன் செட்டப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எலமெண்ட் த்ரீயோட அந்த பிளக்கினுக்கான விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் எக்ஸ்ட்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட்டுக்கான அந்த எலமெண்ட் த்ரீ டி ஆப்ஷன் வந்துட்டு நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இதோட மெட்டீரியல் வேணால் நீங்கள் ஆட் பண்ணி இதோட கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீசெட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ப்ரீசெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்துட்டு நிறைய பிசிக்ஸ் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன். அதனால எனக்கு நிறைய காமிக்குது. உங்களுக்கு வந்துட்டு டிஃபால்ட்டாக மெட்டீரியல் அப்படிங்கிறது மட்டும் தான் காமிக்கும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் இந்த மெட்டீரியல் அப்படிங்கிறத இந்த ஏரோவை கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு பிசிக்கல் அப்படின்னு இருக்கு பாருங்க. இது மட்டும் தான் உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு பார்க்குற மாதிரி உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்டீரியல் இருக்குது. அது தவிர உங்களுக்கு பல்வேறு கலரில் வந்துட்டு உங்களுக்கு மெட்டீரியல் அவைலபிளாக இருக்கும். ஸோ கோல்டு கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெட்டீரியல் தேவைப்படுதோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு சில்வர் அதாவது குரோம் அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த மெட்டீரியலை செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஹோல்டு பண்ணிவிட்டு கையை எடுக்காமல் நேராக கொண்டு வந்து இந்த டெக்ஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணோம் பாருங்க. அந்த டெக்ஸ்ட்டுக்கு மேலே ட்ராக் பண்ணி விட்டுறோம். ட்ராக் பண்ணி விட்ட உடனே நமக்கு இந்த டெக்ஸ்ட் மேலே நம்ம கிரியேட் பண்ண அந்த மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிரும். அதாவது இந்த சில்வர் மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிரும். இதில் நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம மெட்டீரியல் ஆட் பண்ணிவிட்டு சிம்பிளாக ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். ஸோ மெட்டீரியல் ஆட் பண்ண பிறகு மறக்காமல் நம்ம நம்ம லேயர் ELEMENT 3D அப்படிங்கிற லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு த்ரீ டி அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை எனபிள் பண்ணணும். ஒரு சிலருக்கு இங்கே பார்க்குற மாதிரி இந்த த்ரீ டியோட இந்த எனபிள் பண்ணுற ஆப்ஷன் கிடைக்காது. ஸோ அதுக்கு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாகுல் செலெக்ஷன் மோட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ டி எனபிள் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ELEMENT 3D அப்படிங்கிற அந்த லேயருக்கு நேராக உள்ள அந்த த்ரீ டி ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இப்போ நம்ம கிரியேட் பண்ண அந்த ELEMENT 3Dயோட லுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு இமேஜ் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஸோ இதை நம்ம அனிமேஷன் பண்ணால் மட்டும்தான் நமக்கு இது வீடியோ ஃபார்மேட்டாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுக்கு நம்ம ஸோ எப்படி நம்ம அனிமேஷன் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஸோ அனிமேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ELEMENT 3Dயில் ரெண்டு விதமாக நம்ம அனிமேஷன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்த்துருவோம். ஸோ அதுக்கு நம்ம கேமரா லேயர் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு நம்ம டைம் லைன் ஏரியாவில் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகலாம். போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் கேமராவோட நேம் வந்துட்டு நீங்கள் டிஃபால்ட்டாக கேமரானே வச்சிருங்க. வச்சுட்டு ப்ரீசெட் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதுக்கு நேராக உள்ள அந்த ஃபிஃப்டி எம்எம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற அந்த வேல்யூ கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நம்ம தேர்ட்டி ஃபைவ் எம்எம் லென்ஸுக்கு நமக்கு ஒரு கேமரா லேயரை நமக்கு கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்காமல் இந்த ப்ரிவியூ விண்டோக்கு கீழே ஆக்டிவ் கேமரா அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் செலக்ட் ஆயிருக்கான்னு பார்த்துருங்க. அதே மாதிரி வியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வியூ அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிருங்க. செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் உங்களோட சிஸ்டத்தோட ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களோட பிசி அப்படி இல்லைனா லேப்டாப் வந்துட்டு லோ எண்ட் பிசியாக இருந்துச்சுன்னா நீங்கள் குவார்ட்டர் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஹை எண்ட் பிசியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹாஃப் அப்படி இல்லைனா ஃபுல் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். எனது மிட் ரேஞ்ச் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஹாஃப் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா அனிமேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கேமரா அப்படிங்கிற அந்த லேயரை செலக்ட் பண்ணிட்டு டியூரேஷனில் வந்து நம்ம செலெக்ஷனை ஜீரோ செகண்ட்ஸில் வச்சிருவோம். ஜீரோ செகண்ட்ஸில் வச்சுட்டு கேமரா அப்படிங்கிற அந்த லேயரை நம்ம இந்த ஏரோவை கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிடுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா கீழே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதையும் நம்ம ஏரோ கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிடுவோம். எக்ஸ்பேண்ட் பண்ண உடனே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் உள்ள இந்த எல்லா ஆப்ஷனையும் நம்ம இந்த ஸ்டாப் வாட்சை நம்ம கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிடுறோம். அதாவது point of interest, position, orientation, X rotation, Y rotation, Z rotation. So இந்த எல்லா ஆப்ஷனுக்கும் உள்ள அந்த ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணி நம்ம அனிமேஷனை எனபிள் பண்ணிடுவோம். எனபிள் பண்ணிட்டு செலெக்ஷனை வந்து நம்ம ஜீரோ செகண்ட்ஸில் வச்சிருவோம். ஜீரோ செகண்ட்ஸில் வச்சுட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கம்போசிஷன் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு கீழே கேமரா ஐக்கான் தெரியுது பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி தான் நம்ம அனிமேஷன் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கேமரா ஆப்ஷனை நம்ம டபுள் கிளிக் பண்ணிட்டு ஹோல்டு பண்ணுங்க. ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நாலு விதமான ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் நாலு விதமான ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு கேமரான்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த கேமரா அப்படிங்கிற அந்த டூலை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ப்ரிவியூ விண்டோவில் கிளிக் பண்ணிட்டு நகர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நீங்கள் கிரியேட் பண்ண அந்த எலமெண்ட் த்ரீயோட அந்த டெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு அழகாக மூவ் ஆகும். ஸோ இதோட கேமராவோட மூவ்மெண்ட்டை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் இந்த கேமரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நம்ம ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா ரெண்டாவதாக வந்துட்டு நமக்கு ஆர்பிட் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. ஸோ அந்த ஆர்பிட் டூல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுவோம். இதுவும் கிட்டத்தட்ட கேமரா டூல் மாதிரி தான். ஸோ அந்த ஆர்பிட் டூலை யூஸ் பண்ணி நம்ம மூவ்மெண்ட்டை எப்படி வேணாலும் நம்ம பொசிஷன் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது கேமராவோட மூவ்மெண்ட்டை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம கிரியேட் பண்ண அந்த எலமெண்ட் த்ரீயோட அந்த டெக்ஸ்ட் வந்துட்டு நமக்கு மூவ் ஆகாது, கேமரா மட்டும்தான் நமக்கு மூவ் ஆகும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுபடியும் நம்ம இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி டபுள் கிளிக் பண்ணி ஹோல்டு பண்ணிங்க அப்படின்னா மூணாவது ஆப்ஷன் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ராக்ஸ் எக்ஸ் ஒய் கேமரா டூல்னு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமராவோட மூவ்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு எப்படி வேணும், அதாவது டாப்பில் வேணுமா, இல்லை கீழே பாட்டத்தில் மூவ் பண்ணணுமா, இல்லை லெஃப்ட் சைடு மூவ் பண்ணணுமா, இல்லை ரைட் சைடு மூவ் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் அந்த மூவ்மெண்ட்டுக்கான அந்த டூல் தான் அது. ஸோ மறுபடியும் நம்ம அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி ஹோல்டு பண்ணுவோம். ஹோல்டு பண்ணிங்கன்னா கடைசியாக வந்துட்டு ட்ராக் இஜெட் கேமரா டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனு. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ப்ரிவியூ விண்டோவில் கிளிக் பண்ணிட்டு கையை எடுக்கக்கூடாது. கையை எடுக்காமல் நீங்கள் நான் மேல் பக்கமாக நகர்த்துனீங்க அப்படின்னா ஜூம் ஆகும், கீழ்ப்பக்கமாக நகர்த்துனீங்க அப்படின்னா ஜூம் வந்து அவுட் ஆகும். ஸோ மேல் பக்கம் ஜூம் இன்னு, கீழ்ப்பக்கம் வந்து ஜூம் அவுட். கையை எடுக்கக்கூடாது, ஹோல்டு பண்ணிகிட்டே தான் நம்ம இதை செய்யணும். ஸோ உங்களுக்கு இந்த கேமரா டூலு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நம்ம கேமரா டூலை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஜீரோ செகண்ட்ஸில் செலெக்ஷனை வச்சுருவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த கேமரா மூவ்மெண்ட்டுக்கான எல்லா ஆப்ஷனையும் நம்ம ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணிவிட்டு அனிமேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம இந்த கேமரா டூலை கிளிக் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம கேமரா டூலை செலக்ட் பண்ணிடுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு இதோட பொசிஷனை வந்து நான் பார்க்குற மாதிரி நீங்கள் ப்ரிவியூ விண்டோவில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சிருங்க. வச்சுட்டு மறுபடியும் இந்த கேமரா டூலை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வாட்டி கீழே கடைசியாக உள்ள அந்த ஜூம் டூலை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ப்ரிவியூ விண்டோவில் கிளிக் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக நீங்கள் நகர்த்துங்க. அதாவது ஜூம் இன் பண்ணுங்க. மேல் பக்கமாக நகர்த்துனீங்கன்னா ஜூம் இன் ஆகும். ஸோ நல்லா இன்னும் கூட நம்ம ஜூம் பண்ணுவோம். ஸோ பார்க்குற மாதிரி நம்ம இந்த அளவுக்கு ஜூம் பண்ணுவோம். ஜூம் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த டூலை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம மூ டூல் இருக்கு பாருங்க, மூணாவது டூல். அந்த மூணாவது டூலை யூஸ் பண்ணி நம்ம கரெக்டாக பொசிஷனை நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் இந்த டூலை கிளிக் பண்ணிட்டு நம்ம பொசிஷனை சென்டராக இருக்க மாதிரி நகர்த்தி வச்சுக்கலாம். நகர்த்தி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டியூரேஷனில் வந்து நம்ம செலெக்ஷனை கடைசி செகண்ட், அதாவது பத்தாவது செகண்டுக்கு நம்ம நகர்த்தி வச்சுருவோம். செலெக்ஷனை பத்தாவது செகண்டுக்கு நகர்த்தி வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா பார்த்தீங்கன்னா கேமரா டூலை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிட்டு கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ஜூம் டூல் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஜூமை வந்து நம்ம நல்லா ரெடியூஸ் பண்ணுவோம். நல்லா பார்க்குற மாதிரி நீங்கள் நல்லா ரெடியூஸ் பண்ணுங்க. ரெடியூஸ் பண்ணிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் ரெடியூஸ் பண்ணிடுங்க. ரெடியூஸ் பண்ணிட்டு மறுபடியும் இந்த டூலை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஆர்பிட் டூல் அப்படின்னு இருக்கு பாருங்க, அது அப்படி இல்லைனா ஃபஸ்ட் இருக்கக்கூடிய அந்த கேமரா டூலை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு பொசிஷனை வந்து நம்ம நேராக இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சுப்போம். நகர்த்தி வச்சுட்டு மூவ் டூலை கிளிக் பண்ணிட்டு டெக்ஸ்ட் வந்துட்டு சென்டராக இருக்க மாதிரி நம்ம நகர்த்தி வச்சுடுவோம். ஃபைனலாக நம்ம அந்த ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கீழே உள்ள அந்த ஏரோவை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு ஸோ இப்போ நம்ம இந்த டியூரேஷன் ஏரியாவில் செலெக்ஷனை வந்து நீங்கள் ஜீரோ செகண்டுக்கு நகர்த்துங்க. நகர்த்திட்டு கீபோர்டில் வந்து ஸ்பேஸ் பார் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ப்ளே பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் செகண்டில் வந்து நமக்கு டெக்ஸ்ட் ஜூம் இன்னாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ரிவீல் ஆகுது. ரிவீல் ஆகிட்டு கடைசி செகண்டான அந்த பத்தாவது செகண்ட் ரீச் ஆகும்போது நமக்கு டெக்ஸ்ட் வந்துட்டு நமக்கு இந்த த்ரீ டி பொசிஷன்ல இருந்து நமக்கு நார்மல் டெக்ஸ்ட்டாக வந்து நமக்கு பொசிஷன் ஆகி கரெக்டாக ப்ரிவியூ விண்டோவுக்கு சென்டராக இருக்கிற மாதிரி நமக்கு ஸ்டாப் ஆயிருது. ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்துட்டு சிம்பிளாக கேமரா டூலை யூஸ் பண்ணி நம்ம அனிமேஷன் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறமா நம்ம இன்னொரு மெத்தடில் இந்த எலமெண்ட் த்ரீயோட எஃபெக்ட்ஸ் அண்ட் ப்ரீசெட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் மூலிமா நம்ம எப்படி அனிமேஷன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம லேயர் ஆப்ஷனில் உள்ள அந்த கேமரா லேயரை செலக்ட் பண்ணிட்டு டெலீட் பண்ணிடுவோம். டெலீட் பண்ணிட்டு ஸோ நம்ம லேயர் ஆப்ஷனில் ELEMENT 3D அப்படிங்கிற அந்த சாலிட் லேயரை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே எஃபெக்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோல் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த ஆப்ஷனில் வந்துட்டு நமக்கு ஸோ இந்த குரூப் ஒன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் தான் நமக்கு டிஃபால்ட்டாக எல்லா எஃபெக்ட்ஸுமே ஆட் ஆயிருக்கும். ஸோ அதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிகல் லுக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா ஸோ இதில் தான் நமக்கு தேவையான அனிமேஷனை நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எந்த வேல்யூமே நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்லை. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்துட்டு எனேபிள் மல்டி ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும். ஸோ அதை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் டெக்ஸ்ட்டாக ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு பி தனியாகவும் ஆர் தனியாகவும் ஏ தனியாகவும் என் தனியாகவும் நம்ம ஒவ்வொரு லெட்டர் தனியாகவும் நம்ம அனிமேஷன் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த எனேபிள் மல்டி அப்படிங்கிற அந்த பாக்ஸை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு ஸோ கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேஷன் அப்படிங்கிறது எக்ஸ் ஒய் இஜெட் இருக்கு பாருங்க. அது டிஃபால்ட்டாக ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத வேல்யூலேயே வச்சிருங்க. ஸோ அதை சேஞ்ச் பண்ண தேவையில்ல. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் ரொட்டேஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்சை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த டியூரேஷன் வந்து செலெக்ஷனில் ஜீரோ செகண்ட்ஸில் வச்சிருங்க. வச்சுட்டு இந்த ஜீரோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி இருக்கு பாருங்க. இந்த ஜி ஜீரோ டிகிரி அப்படிங்கிறத நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க. ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் வந்துட்டு முன்னாடியே வந்து நமக்கு நேராக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு உங்களுக்கு படுக்கை வாட்டத்தில் இப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த ஹரிசாண்டல் பொசிஷனில் உங்களுக்கு டெக்ஸ்ட் வந்துட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு பத்தாவது செகண்டுக்கு நம்ம செலெக்ஷனை நகர்த்திட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த டிகிரி வந்து கிளிக் பண்ணிட்டு ஜீரோ டிகிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நேராக வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் செலெக்ஷனை ஜீரோ செகண்டுக்கு நகர்த்திட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ செகண்ட்ஸில் வந்துட்டு டெக்ஸ்ட் கிராஸாக ஹரிசாண்டல் பொசிஷனில் இருக்கும். ஸோ அந்த பத்தாவது செகண்ட் ரீச் ஆக ரீச் ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெக்ஸ்ட் வந்துட்டு நேராக நிமிர்ந்து நேராக இருக்கிற மாதிரி உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். ஸோ இது மாதிரி நம்ம அனிமேஷன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஸ்டாப் வாட்சை நம்ம டிசபிள் பண்ணிடுவோம். டிசபிள் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒய் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனிமேஷன் இருக்கும். ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணிட்டு செலெக்ஷன் வந்து நீங்கள் மறக்காம ஜீரோ செகண்ட்ஸில் வச்சுருங்க. வச்சுட்டு முன்னாடி பண்ண மாதிரி தான் இந்த டிகிரி இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணுங்க. ஸோ இந்த வாட்டி நம்ம அந்த டிகிரியை சேஞ்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த டெக்ஸ்ட் வந்துட்டு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் டெக்ஸ்ட்டாக உங்களுக்கு ரொட்டேஷன் ஆகுது. ஸோ நம்ம ஒரு நைன்டி டிகிரி அப்படிங்கிறத கொடுத்துருவோம். கொடுத்துட்டு செலெக்ஷன் வந்து நீங்கள் கடைசி செகண்டான பத்தாவது செகண்டுக்கு நகர்த்தி வச்சிருங்க. நகர்த்தி வச்சுட்டு ரொட்டேஷனுக்கான அந்த டிகிரி வந்து நம்ம ஜீரோ அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம செலெக்ஷனை ஜீரோ செகண்ட்ஸில் வச்சிருங்க. வச்சுட்டு கீபோர்டில் ஸ்பேஸ் பார் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டெக்ஸ்ட் வந்துட்டு அழகாக ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த பத்தாவது செகண்ட் ரீச் ஆகும்போது டெக்ஸ்டோட அந்த பொசிஷனை வந்துட்டு உங்களுக்கு நேராக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது மாதிரி நம்ம அனிமேஷனை பண்ணலாம். ஸோ பாருங்கள், இந்த ரொட்டேஷன் ரேஷியோ அப்படிங்கிறத இடத்துல வந்து நமக்கு செவன்டீன் அப்படின்னு இருக்கு பாருங்க, அது ஜீரோ அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஸோ இப்போ நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். ஸோ அந்த ரொட்டேஷன் வந்துட்டு நமக்கு ரொம்ப ஸ்லோவாக நமக்கு ரிவீல் ஆகுது. பத்தாவது செகண்ட் ரீச் ஆகும்போது நமக்கு கரெக்டாக நேராக தெரிய ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த டிகிரியை கூட நீங்கள் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இது ஒரு அனிமேஷனாக நீங்கள் செய்யலாம். கடைசியாக நம்ம ஒய் ரொட்டேஷன் அப்படின்ற அந்த வேல்யூ நம்ம ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணிட்டு செலெக்ஷனை வந்து நீங்கள் ஜீரோ செகண்ட்ஸில் வச்சிருவோம். ஜீரோ செகண்ட்ஸில் வச்சுட்டு டிகிரி வந்துட்டு நம்ம ஒரு ஃபிஃப்டி டிகிரி கொடுத்துருவோம். கொடுத்துட்டு செலெக்ஷன் வந்து நீங்கள் கடைசி செகண்டான பத்தாவது செகண்ட் கொண்டு போயிருங்க. போயிட்டு டிகிரி வந்து நம்ம ஜீரோ டிகிரி நம்ம கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இப்போ நம்ம செலெக்ஷனை ஜீரோ செகண்ட்ஸில் வச்சுட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொட்டேஷனோட அந்த ஆங்கிள் வந்துட்டு உங்களுக்கு எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்க. ஸோ அதே மாதிரி இந்த பக்கத்தில் உள்ள இந்த வேல்யூ ஜீரோ இருக்கு பாருங்க.
அதை ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த அனிமேஷன் வந்துட்டு உங்களுக்கு எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அது மாதிரி நீங்கள் இந்த வேல்யூ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா உங்களோட அனிமேஷனை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக நம்ம லேயர் ஆப்ஷனில் இந்த ELEMENT 3D அப்படிங்கிற அந்த ஏரோ கிளிக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த ELEMENT 3D plugin வந்துட்டு நம்ம பேசிக் லெவல் தான். ஸோ இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் ELEMENT 3Dயை பற்றின ரொம்ப டீட்டெயிலான விளக்கங்கள் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.